காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 251. நிர்வாகப் பிரிவுகள். ஊர் சபை நிர்வாகம் பல இலாக்காக்களாக வாரியம் என்ற கமிட்டி அல்லது போர்டுகளாக பிரிக்கப்பட்டிருந்தன. தேர்ந்தெடுக்கப்பட்ட 30 அங்கத்தினர்கள் இந்த வாரியங்களில் பொறுப்பாளர்களாக போடப்பட்டனர். ஒவ்வொரு அங்கத்தினருக்கும் ஒரு வாரியத்தில் ஸ்தானம் இருக்கும். அதாவது இந்த வாரியங்களின் மொத்த ஸ்தானங்களும் சரியாக 30. இதில் 12 ஸ்தானங்கள் எல்லா காரியங்களையும் மேற்பார்த்து நிர்வகித்த ஜெனரல் அட்மினிஸ்ட்ரேஷனான சம்வத்சர வாரியத்துக்கு போயிற்று. தோட்ட வாரியம் என்பதாக நிலப்புலன் தோப்பு துறவுகளை கவனிப்பதற்கு 12 ஸ்தானம். ஏரி வாரியம் என்பதாக ஊரின் நீர்ப்பாசனத்தை கவனிக்கும் கமிட்டியில் 6 ஸ்தானங்கள். 30 மெம்பர்களில் வயசு, அனுபவம், படிப்பு எல்லாவற்றிலும் முதிர்ச்சி கண்ட 12 பேர் சத்வஸ்தர வாரியத்தில் ஸ்தானம் கொடுக்கப்படுவார்கள். உடம்பால் ஓடி ஆடக்கூடிய மத்தியம வயசினர் மற்ற 2 வாரியங்களில் இடம்பெறுவார்கள். இது தவிர பொன் வாரியம், பஞ்சவார வாரியம் என்று தலைக்கு 6 மெம்பர்களை கொண்ட 2 கமிட்டிகள் இருந்திருக்கின்றன. இவற்றுக்கான மெம்பர்களும் முன்னே சொன்னது போலவே 30 குடும்பங்களுக்கும் குடவோலை தேர்தல் நடத்தித்தான் எலெக்ட் செய்யப்பட்டார்கள். முதலில் 30 பேரை எலெக்ட் செய்த பின் அந்த 30லிருந்து இந்த 2 வாரியங்களுக்குமான 12 பேர் செலக்ட் செய்யப்பட்டனர். முற்கால ஏற்பாட்டில் பண்ணைக்காரன் தன் பங்கில் 1/5 பங்கை ராஜாங்கத்துக்கு வரியாய் கொடுக்க வேண்டும். பணமாக இல்லாமல் தானியமாகத்தான். அதனால் லேண்ட் ரெவென்யூவுக்கு பஞ்சவாரம் என்று பெயர். தோட்ட வாரியம் என்பது விளைச்சல், விதை சப்ளை முதலான விஷயங்களை, அதாவது நேரே தானிய உற்பத்திக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனித்து கொள்ள அதன் பஞ்சவார வசூல் குறித்தவற்றை பஞ்சவார வாரியம் கவனித்து கொண்டது. நிலவரி, வியாபார வரி, சுங்கம் முதலானவற்றின் வசூல் ராஜாங்க அதிகாரிகளின் பொறுப்பில் இருந்தாலும் அது விஷயமாக ஜனங்களின் அபிப்பிராயம், குற்றங்குறைகளை எடுத்துச் சொல்லவும் இது போன்ற மற்ற சமாச்சாரங்களை கவனிக்கவுமே கிராம மகாசபையும் பஞ்சவார பொன்வாரியம் வைத்திருந்தது. இதெல்லாம் நம்முடைய ஊகத்தில் தெரிவது, சாசனத்தில் உடைத்துச் சொல்லியதல்ல.